அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் என்ன ஆக்குறான்? ஷேகாக ஆக்குறான். இல்மு உள்ளவங்க தானே ஷேகு. ஷேகுனா யாரு? இல்மை கற்றுக் கொடுப்பவர்கள் தான் ஷேகு. அப்ப அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஷேகாக ஆக்கி சஜிதா செய்யுங்க. அப்ப ஷேகுனா யாரு? அல்லாஹ்வை காட்டி தருபவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வை காட்டினாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னை காட்டலை. அப்படின்னா என்ன? மலக்குகளை அல்லாஹ் சஜிதா செய்ய சொல்லும் பொழுது, நான் மனுஷன், எனக்கெல்லாம் சஜிதா செய்யாதீங்க அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லலை. சஜிதா செய்யும்போது அமைதியா நின்றாங்க. ஓடி போயிட்டாங்களா? ஐயோ எனக்கு போய் சஜிதா செய்றீங்களே, குஃப்ரு செய்றீங்களே அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஓடினாங்களா? என்ன செஞ்சாங்க? இந்த சஜிதா வாங்கிட்டாங்களா இல்லையா? வாங்கிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? சஜிதா யாருக்குரியது? அல்லாஹ்வுக்குரியது தானே, எனக்குரியது இல்லை. இல்லை, நான் தான் சஜிதாவுக்கு தகுதியானவன், எனக்கு தான் அவங்க சஜிதா செய்றாங்க அப்படின்னு நினைச்சிருந்தா குஃப்ரா போயிரும்ல. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காஃபிரா போயிருப்பாங்களா இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காஃபிரா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபி. அப்ப அவங்க என்னதான் நினைச்சிருப்பாங்க? எனக்கு சஜிதா செய்யல, உங்க யாருக்கு சஜிதா செய்யல? எனக்கு சஜிதா செய்யல, யாருக்கு சஜிதா செய்யறாங்க? அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்யறாங்க. அதனால அதுல எனக்கு என்ன இருக்குது? நான் கூட அமைதியா உட்கார்ந்து இருக்கிறேன். எனக்கு சஜிதா செஞ்சா நான் என்ன செய்யணும்? தடுக்கணும். எனக்கு சஜிதா செய்யலையே, அல்லாஹ் தானே செய்யறாங்க. இப்ப இதுதான் ஷேகு. யார் தன்னை மறைத்து, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நான் மனுஷன், நான் இங்க உட்கார்ந்து இருக்கிறேன், மனுஷன் தான் இங்க இருக்கிறேன்னு நினைச்சிருந்தா தடுத்திருக்கணும். இங்க நான் இல்ல, அவன் தான் இருக்கிறான்னு நினைச்சனால அமைதியா இருந்தாங்க. மலக்குகள் சஜிதா செஞ்சாங்க, தடுக்கல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் யாரை காட்டுறாங்க? அல்லாஹ்வை காட்டுறாங்க. இப்ப யார் அல்லாஹ்வை காட்டுகிறார்களோ அவர்கள் தான் நபிமார்கள், அவர்கள் தான் வலிமார்கள், அவங்க தான் ஷேகுமார். அவங்க வெறும் வாயால சொல்றது மட்டும் இல்ல, வாயால அல்லாஹ் தான் இருக்கிறான், அல்லாஹ் தான் இருக்கிறான், நம்புங்க நம்புங்க சொல்றது இல்ல, அல்லாஹ்வாகவே அல்லாஹ்வை காட்டக்கூடியவர்கள். நூர் சர்க்கார்ட்ட வந்து அவங்க ஒரு மனிதர் வந்து காலில் முத்தம் கொடுத்தார். காலில் நூர் சர்க்காருடைய காலில் முத்தம் கொடுத்தார். அப்போ இன்னொருத்தன் வந்து கேட்டான், என்னங்க உங்களுக்கு சஜிதா செய்கிறாங்க, உங்க காலை முத்தம் கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன தடுக்க மாட்டேங்கிறீங்க? நூர் சர்க்கார் சொன்னாங்க, அல்லாஹ் தாலா தான் சொல்கிறான், அவர் என்ன என் காலையை முத்தம் கொடுத்தாரு? அவர்கள் நடக்கும் காலாக நான் ஆகிவிடுவேன் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா இல்லையா? அப்ப அல்லாஹ்வும் முத்தம் கொடுக்குறாங்க, நான் ஏன் தடுக்கணும் அப்படின்னா அந்த ஹதீஸை தூக்குங்க, நான் தடுக்கிறேன்.